வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நாம பேசக்கூடிய வார்த்தைகள் ஒரு சில நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையவே தீர்மானிக்குது அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? நீங்க நம்பலனாலும் இதுதாங்க உண்மை. நாம நல்ல விஷயத்தையே சொன்னாலும் அதை சொல்லக்கூடிய விதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சோ அதை வந்து நம்ம அடுத்தவங்க எடுத்துக்கக்கூடிய விதம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குதுங்க. சோ தயவு செஞ்சு சொல்றேன், வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குது. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நல்ல வார்த்தைகள் இருக்கும்போது கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நல்ல வார்த்தைகளையே எப்படி பேசணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணுங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கதை ஒண்ணு உங்ககிட்ட நான் சொல்றேங்க. ஒரு நாட்டுல ஒரு நாட்டினுடைய அரசன் என்ன பண்றாருன்னா, நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கப்போ ஒரு கனவு காண்றாரு. அந்த கனவுல தன்னோட வாயில இருக்கிற பல்லெல்லாம் உளுந்து போய் பொக்கவாயா இருக்கிற மாதிரி கனவு காண்றாரு. காலையில விடிஞ்ச உடனே இந்த கனவுக்கு என்ன பலனா இருக்கும் அப்படின்னு ஒரு ஜோதிடரை கூப்பிட்டு விசாரிக்கிறார். சோ அப்போ இந்த ஜோதிடர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் புரட்டி புரட்டி பார்த்துட்டு அந்த அரசர்கிட்ட சொல்றாரு, அரசரே, உங்களை விட உங்க வீட்டுல இருக்கிற உங்க பிள்ளைகள், உங்களுடைய மனைவி, உங்களுடைய அப்பா அம்மான்னு அத்தனை பேரும் சீக்கிரமா உங்களுக்கு முன்னாலேயே இறந்து போயிடுவாங்க அப்படின்னு அந்த ஜோசிக்காரர் சொல்றாரு. இத கேட்ட உடனே அந்த அரசருக்கு ஆத்திரம் தாங்க முடியல. கோவப்பட்டு உடனே அந்த ஜோதிடரை பிடிச்சு சிறை பிடிச்சிட்டாரு. அப்பயும் அவருக்கு மனசு ஆறவே இல்லை. சரி, வேற யாருக்கிட்டயாவது கேட்கலான்ட்டு இன்னொரு ஜோதிடரை கூட்டிட்டு வந்து இந்த நடந்த விஷயத்தை, இந்த கனவுகளை சொல்லி பலனை கேக்குறாரு. அப்போ அந்த ஜோதிடரும் இந்த ஓலைச்சுவடிகளை எல்லாத்தையும் புரட்டி பார்த்துட்டு அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு கேளுங்க. அரசரே, உங்க வீட்டுல இருக்கிற உங்க மனைவி, உங்க பிள்ளைகள், உங்களோட அப்பா அம்மா இவங்க எல்லாரையும் விட நீங்க அதிக நாள் வாழுவீங்க, ரொம்ப சந்தோஷமா வாழுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகக்காரர் சொல்றாரு. சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேருமே சொல்லக்கூடிய விதம், அந்த சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒண்ணுதான், ஆனா சொல்லக்கூடிய அந்த விதம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வேற வேற. சோ அவருக்கு வந்து சிறை தண்டனை கிடைக்குது, இவருக்கு வந்து மன்னர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பரிசுகளை கொடுக்கிறாரு. சோ ஒரு வார்த்தை ஒரு மனுஷனோட வாழ்க்கையவே தீர்மானிக்குது அப்படிங்கிறதுக்கு இதுதான் மிகப்பெரிய உதாரணம். சோ உங்ககிட்ட நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, வார்த்தைக்கு சக்தி இருக்குதுங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை ஏ இங்க வாடா அப்படிங்கிறதுக்கும் இங்க வாடா அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சோ பேசும்போது பார்த்து கவனமா பேசுங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவங்களோட மனசை காயப்படாம பேசுங்க. நல்ல வார்த்தைகள் இருக்கும்போது தகாத வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. நன்றி, வணக்கம்.